3 நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் யார் மேக்கப் பண்ணா?
கூப்பிடு, அத்தை கூப்பிடு, அத்தை கூப்பிட்றா என்னன்னு பாரு.
தாத்தியா.
நான் வந்து தினம்
ஆ ஐயோ அங்கே பிறகு டேரெக்டாக இங்கே வந்தாச்சு. அது வேற ஸ்டிக்கர் அது. கீழே போயிட்டு இருக்காங்க. என்னம்மா என்னம்மா நீ எழுதுன? வா, வெரி குட்டா. உங்களுக்குலாம் ஆ போட தெரியுமா? ஆ very good. Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் vlog எடுக்கிறேன்னு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நில்லு.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்கிறிய போகலாம்னுட்டு. இப்போ என்னென்னா, எங்கள் வீட்டு செடியில் வந்து நாங்கள் பூ பறிச்சிருக்கோம். இந்த பார்த்தீங்களா, டெய்லியுமே இவ்வளோ பூ வந்துடும்.
நாங்க வந்து தினமும் பூ பறிப்போம்.
ஆ ஆமாம், அப்போ அங்கே தண்ணுக்குட்டி அழகாக ரெடியாக இருக்குங்க. கண்ணு மூடி. யார் மேக்கப் பண்ணா?
கூப்பிடு, அத்தை கூப்பிடு, அத்தை கூப்பிட்றா என்னன்னு பாரு.
அத்தை.
தியா இங்கே வா, தியா இங்கே வா. ஏ தியா வாடிங்க. கோழி பாருங்க அங்கே மேயுது.
எங்க
எப்போவுமே டெய்லியுமே ஈவினிங் வந்து மாடிக்கு வந்துடுவோம், கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கலாம் அப்படின்ட்டு.
நாங்க தினமும் பூ பறிச்சு நூலையே
பூ பறித்து கட்டிட்டு இங்கே வச்சுட்டு ஒரு 7 மணி வரையும் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே போவோமே. அப்படியே பாருங்க, பார்த்தீங்களா கோழி இருக்கு.
பூ பறிச்சுட்டு நூலையே எடுத்துட்டு வந்துட்டு நூலை வச்சு பூவெல்லாம் கட்டிட்டு அப்புறமான வீட்டுக்குள்ள
தியா குட்டி, தியா, ஏ தியா இங்கே பாரு. ஆ இது ஒரு நிமிஷம் இரு. தியா ஹாய்.
பால் குடிப்பேன், தண்ணி குடிச்சுக்கிட்டே கிடப்பேன்.
கண்ணை மூடு, கண்ணை மூடுன்னு.
நான் வந்து தினமும்
ஐயா, யாரும் பண்ணி விட்டா மேக்கப்பு?
அது வேணாம்
அத்தை பண்ணா, அத்தை பண்ணா. யார் பண்ணா?
அத்தை.
அத்தையா?
அது வாங்க அக்கா பண்ணா.
ஆ சரி, அப்படின்னு இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாமா? ம் லிப்ஸ்டிக் வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாம் போட்டு விட்டாச்சு.
லிப்ஸ்டிக்லாம் போட்டியாம்மா? அதான் சொல்கிறேன், லிப்ஸ்டிக் பண்ணா.
போட்டு விட்டு மாடி கூப்பிட்டு வந்தாச்சு. கோழிலாம் வந்து மணி வந்து 6 ஆக போதா, ஸோ எல்லாம் போக போகிறாங்க. அங்கே இருக்கு பாருங்க கூண்டு. தண்ணி தொட்டிக்கு கீழே என் தம்பி செட் பண்ணி வச்சுருக்கான். ஃபஸ்ட்டு செட் பண்ணால் இப்போ எல்லாம் பிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. இங்கே தான் முருங்கை மரம் வச்சுருக்காங்க இந்த இதில். அப்புறம் இந்த பூச்செடி வந்து இங்கே இருக்குது. நான் இது கீழே உட்காந்துருக்கேன். ஸோ அதனால் உட்காந்து என்னால் காமிச்சிட்ருக்கேன். எங்கள் அம்மா இங்கே இருக்காங்க. தியா குட்டி பெருக்க வந்தாச்சு. பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய வேலை கொடுத்துருக்கோம். தியா நல்லா க்ளீன் பண்ணுறியா? ஆமாம், எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதான் பண்ணுறா, அவள் க்ளீன் பண்ணுறா. ஆ ஐயோ பா, அங்கே பெருக்கி டேரெக்டாக இங்கே வந்தாச்சு நேராக. ஹலோ, கொண்டே பார்த்தீங்களா?
இப்படி தான் டெய்லியுமே எங்களுக்கு நாள் வந்து ஈவினிங் டைம்லேயே எங்களுக்கு இப்படி தான் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம் நாங்கள் ஜாலியாக. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து தனுக்குட்டி வந்து படிக்க போயிடுவா. ஏன்னா அவளுக்கு வந்து எக்ஸாம் நாளைக்கு வந்து தனுக்குட்டிக்கு இங்கிலீஷ் எக்ஸாம். மொத்தம் 3 எக்ஸாம் முடிச்சாச்சு. தமிழ், இவிஎஸ், மேக்ஸ். இன்றைக்கி மேக்ஸ் தானே, நாளைக்கு இங்கிலீஷ்.
சரி,
அதனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா படிக்க போயிடுவாங்க.
ஆமா, எனக்கு கொஞ்ச நேரம் தான் இங்க இருக்கு. அப்புறம் படிப்பேன்.
அப்புறம்
ஆட்டோ போட்டு படிப்பேன் எங்க அம்மா கிட்ட.
ஆட்டம் போட்டு படிப்பியா? ஏன் ஆட்டம் போட்டு படிப்ப?
ஆரம்பிச்சு எனக்கு தெரியல, தெரியல, அதை போட்டு தான் படிப்பேன்.
அப்படியா? பாருங்க, எல்லாம் ஆட்டம் போட்டு படிக்கிறான்னுட்டு. என்ன பெருக்கிட்டீங்களா மேடம்? நீங்கள் பெருக்கணுமா?
வைக்கணும். ஆமா, வெக்கைக்கு கையால் எடுத்து பாருங்க கலர் பாடு.
சரி பெருக்குங்க பெருக்குங்க. ஆ ஸ்கெட்சு.
வெக்க கட்சி எடுத்து.
ம், எதுக்கு எடுத்துன்னு வந்த? நோட்டு எடுத்துன்னு வரல, புக்கு எடுத்துன்னு வரல, ஸ்கெட்சு மட்டும் எதுக்கு எடுத்துகிட்டு வந்த?
சும்மா.
சும்மா. ஆ நீ ஆ
நான் பெக்க நான் பெக்க ஒண்ணு.
நீ பெக்க வந்தியா?
ஆமா ஆமா,
நான் பெக்க வந்தேன். என்ன பெக்க வந்த?
நான் பெக்க ஒண்ணு.
ஆ சரி பெருக்குங்க பெருக்குங்க.
நீ என் கையில இந்த ஒரு சிக்கர் இருக்கு பாருங்க.
இந்த பக்கம் வாடி, எப்படி வந்து நிக்கிற?
பாருங்க, சிக்கர் இருக்கு பாருங்க, சிக்கர் இருக்கு என்கிட்ட.
ஏ ஆ ஸ்டிக்கர் இருக்கா?
சிக்கர்
ஓகே. ஆ
அப்புறம்
இவளை பாருங்களா. ஏபிசிடி சொல்லு வாங்க. ஹலோ.
இங்க பாருங்க.
ஆ காமி, உன் ஸ்டிக்கர் காமி. தனு அங்கே அங்கே காமி. ஆ ஸ்டிக்கர் ஸ்டிக்கர். ஆ பெருக்கியாச்சா?
அழகா இருக்குது சிக்கர். சிக்கர் அழகா இருக்குதா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இங்க பாருங்க உங்க சிக்கர்.
எங்கே போகிற இப்போ நீ? ஆ அப்பப்போ கீழே போய் அட்னஸ் போட்டு வந்துடுவா. இருக்கா அங்கே அம்மா இருக்காங்களா இல்லையான்னுட்டு, அப்படிதானே?
கைய
கிளம்பியாச்சு ஆள். ம் என்ன பண்ணுற அத்தை கையில் இப்போ?
ஒட்டுரு
எதுக்கு ஒட்டுற? இது வராது, அது வேறு ஸ்டிக்கர். அது ஒட்டணுமா?
ஒட்டு ஒட்டிட்டு இருக்குது.
அப்போ கூட இது வராது தங்கம், அது வேறம்மா.
ஆனால் எனக்கு மொத்தம் ஒட்டுது.
உனக்கு சும்மா ஒட்டும், அந்த லெட்டர்ஸ்லாம் வராது. சரி, நாங்கள் பூ கட்ட போகிறோம். பூ கட்டிட்டு அப்புறம் என்னன்றதை பார்ப்போம். நல்லா இருட்டிச்சு. எங்கள் அம்மா வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மணி வந்து 6 ஆயிடுச்சு. இதை பாருங்க, அந்த பசங்க வண்டி, சைக்கிள், குதிரை எல்லாத்தையும் கொண்டு மேலே போட்டு 2 பேரும் கீழே இறங்கிட்டாளுங்க. அம்மா வந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. கோழிலாம் உள்ளே போயிடுச்சு கூண்டுக்குள்ளே.
காற்று நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா மாடியில் கோவில், சிவன் கோவில். கீழே போயிட்டு எத்தனை வாட்டி தெரியுமா கீழேயும் மேலேயும் ஏறி இறங்குறாளுங்க. எங்கே போன நீ? இங்கே வா, உன் கொண்டையில் பூவை காமிப்போம். அக்கா இங்கே, இங்கே வா. அக்கா இங்கே.
அக்கா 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 அக்கா
ஆ, கொண்டையில் தாளம் பூ. என்ன பண்ணுற கீழே? அல்றாளா? ஏன் ஏன் அக்கா அல்றா? படிக்க கூப்பிட்டுருப்பாங்க அம்மா, அதனால தான். மியாவ் பூனை வந்திருக்கு. மியாவ் மியாவ் பூனைக்குட்டி, வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி. என்ன வச்சேன்? பூனைக்குட்டி பாருங்க, இந்த இதில் தெரியல. நீ பக்கத்தில் போக மாட்டே, நீ தான் பயப்படுறீங்க. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மாடியிலேருந்து கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் ஷார்ட் வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அதுக்கப்புறம் லென்த்தி வீடியோ கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, வீடியோ அப்லோட் பண்ணுறது, அந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். தனுக்குட்டி வந்து படிக்க போயிட்டாங்க எக்ஸாமுக்காக. தியா குட்டியும் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா என்னம்மா நீ எழுதுன? என்ன எழுதுன? எங்கள் வீட்டு குட்டீஸோட கை வண்ணங்கள் யாழினி, அதுக்கப்புறம் தனுக்குட்டி, அதுக்கப்புறம் தியா குட்டி, எல்லாரும் ஃபுல்லாக செவுத்துல கிறுக்கிற வேலை தான். தியா எங்கம்மா நீ எழுதியிருக்க? தியா எழுதுனது எங்கே? நான் இப்போ தான் எழுதுனா, ஏன் மூடினேன்? இது தனுவோட கொஞ்சம் பழைய புக், அதாவது இந்த வருஷம் புக்கு முடிஞ்சிச்சு, எக்ஸாம்லாம் எழுதியாச்சு. ஸோ அதனால் தனுக்குட்டி எடுத்துன்னு வந்து, சாரி தியா குட்டி எடுத்துன்னு வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க. இதை நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இதோ இருக்கு பாருங்க, இது தியா போட்ட ஆதா. நான்லாம் ஆளாம் எதுவுமே நான் போட்டு சொல்லி கொடுக்கல. அவள் ஏற்கனவே தனு போடுறது ராதா சொல்லி கொடுத்துருப்பா போல். ஸோ அது போல் ஆ போட்டிருக்கா பாருங்க அழகா. இந்த இதெல்லாம் அவள் தான் எழுதுனாலே. இதை பாருங்க, ஆ ஆ ஆ. அப்புறம் எங்கே தோ இருக்கு பாருங்க, தோ ஆ போட்டிருக்கா பாருங்க. அவள் நான் கை பிடிச்சிலாம் எழுதலை, அவளே ஆ போட்டா. இப்போ நீ ஆ போடுமா, இப்போ அவள் போடுவா பாருங்க, லைவாக நீங்களே பாருங்க. இங்கே ஆ போடு தங்கம், பென்சில் எங்கே? தோ இருக்குந்தா. ம் ஆ போடுங்க. ம் ஆ ஆ போடுங்க, ஆ போடுங்க. வா, வெரி குட். இன்னொரு ஆ போடுங்க, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க. ஐயோ பூ தலை மறைச்சிக்கிச்சு. ஆ ஆ போடுங்க. ஆ வா, இப்படி இப்போ தலைகீழ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம இப்படி பார்க்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக போட்டிருக்கா, சூப்பராக போட்டிருக்கா தியா குட்டி. வெரி குட் தங்கமே, என் தங்கமே. அம்மா அம்மா இருங்க. பார்த்தீங்களா தியா குட்டி எவ்வளோ அழகா ஆ போட்டிருக்கா. உங்களுக்குலாம் ஆ போட தெரியுமா? ஆ ஆ நீ பேசுறியம்மா, நீ கை வச்சு அங்கே மறைச்சிடுறிய தங்கம். ஆ ஆ பேசு, என்ன பேச போற? ஏ ஆ சொல்ல போற? யார் ஆ போட்டா? நீ போட்டியா? சரி 1 2 3 சொல்லு. ஏபிசிடி சொல்லு செல்லக்குட்டி. ஏபிசிடி
A B D
ABC. எவ்வளோ அழகாக ஆ போடுறா பார்த்தீங்களா? 2.5 வயசு பிள்ளை அழகாக ஆ போடுறாங்க. இப்படி தான் எங்களோட ஈவினிங் வந்து இப்படி தான் இருக்குமே. தனுக்குட்டி படிக்க போயிட்டாங்கன்னா தியா குட்டியை நாங்கள் பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் என்கிட்ட இருப்பா. அப்புறம் அப்பப்போ போய் போய் அவங்க அம்மாவை போய் பார்த்துட்டு வருவா. ஏன்னா எங்கள் ராதா எங்கேயா விட்டு போயிடுவாளோ அப்படின்னு பயம் தியாவுக்கு. அப்படிதானே தியா? ஏ தியா அது பாருங்க. ஓகே, இன்றைய நாள் இப்படி தான் போச்சு எங்களுக்கு. நைட்டு டின்னருக்கு வந்து மீன் குழம்பு இருக்குது, மீன் வறுவல் இருக்குது, சாப்பாடும் இருக்குது. ஸோ அதையெல்லாம் சாப்பிட்டுப்போம்.
பூச்சிக்கு அப்புறம் சிக்கு அப்புறம் பூச்சிக்கு அப்புறம்
அப்பா அம்மா மட்டும் ஏதாவது டிஃபன் சாப்பிட்டுப்பாங்க. காலெலாம் காமிக்கும், அப்புறம் தப்பு. ஆ ஆ சரி, மேக்கப் யார் பண்ணி விட்டா? யார் பண்ணா?
அத்தை.
ஆ வெரி குட் அத்தை. சரி ஓகே, பாய் சொல்லிடலாமா? ஆமாம், கட்டில் குதிக்கக்கூடாது. பாய் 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 சொல்லு.
Bye bye.
பாய்.